கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு உசியா ராஜாவை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். அதற்கு முன்பதாக ஒரு சில காரியங்களை உங்களுக்கு சொல்லும்படியாக அடியேன் விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்க தரிசனம் ஊழியம் செய்த நாட்களில் நான்கு ராஜாக்களுடைய நாட்களில் அவர் ஊழியம் செய்தார். ஒன்று உசியா, இரண்டாவது யோதாம், மூன்றாவது ஆகாஸ், நான்காவது எசேக்கியா ராஜாவுக்கு பிற்பாடு ஐந்தாவதாக மனாசே ராஜாவுடைய நாட்களில் தான் ஏசாயா தீர்க்க தரிசனம்னா வாளால் அறுக்கப்பட்டு மரித்தார் என்று சொல்லி எபிரேயருக்கு எழுதின நிருபம் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்தில் என்னவனா சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு உசியா ராஜாவை குறித்து தான் நாம் பார்க்க போகிறோம். அது மாத்திரமல்ல, ஏசாயா ஊழியம் செய்த நாட்களில் சமகால தீர்க்கதரிசியா யாரு காணப்பட்டன்னா ஆமோஸ். தீர்க்க தரிசன புஸ்தகம் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனத்துல ஆமோஸும் ஏசியா ஏசாயா தீர்க்கதரிசியுடைய நாட்களை தான் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறாரு. இரண்டாவதாக மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் மீகா முதலாம் அதிகாரம் முதலாம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா இவரும் ஏசாயாவுடைய நாட்களில் தான் என்ன பண்ணா கர்த்தருடைய ஊழியத்தை தீர்க்க தரிசன ஊழியத்தை செய்கிறார். மூன்றாவதாக ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா ஓசியா தீர்க்கதரிசியும் கூட ஏசாயா தீர்க்கதரிசியுடைய நாட்களில் தான் ஊழியம் செய்கிறார். ஆக தேவ பிள்ளைகளே, ஏசாயா ஊழியம் செய்த நாட்களிலே நான்கு ராஜாக்களுடைய நாட்களில் அவர் ஊழியம் செய்கிறார். கடைசி ஐந்தாவது ராஜாவா இருக்கிற மனாசே ராஜாவுடைய நாட்களை தான் ஏசாயா தீர்க்கதரிசி கொலை செய்யப்படுகிறார். தேவ பிள்ளைகளே, ஏசாயாவுடைய நாட்களில் சமகால தீர்க்கதரிசியா யாரு காணப்பட்டார்னா ஆமோஸ், மீகா, ஓசியா இவர்கள் எல்லாரும் அதாவது சமகால தீர்க்கதரிசியானவனா காணப்பட்டாங்க. சரி, நாம் இன்றைக்கு உசியா ராஜாவை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த உசியா ராஜா ஐம்பத்தி ரெண்டு வருஷங்கள் ஆட்சி செய்தார். யூதாவுக்குள்ள நல்ல முன்னேற்றத்தை அவனை கொண்டு வந்தார். தேவ பிள்ளைகளே, ஆறு காரியங்களிலே இவருடைய ராஜவர்ணவன வளர்ந்து பெருகினது. ஒன்று அத்தி, இன்னொன்று ஒலிவ மரம், மூன்றாவது திராட்சை, நான்காவது வயல்கள், ஐந்தாவது ஆடு, ஆறாவதாக மாடு. இந்த ஆறு காரியங்களிலும் உசியாவுடைய நாட்களை விருத்தி அடைந்து தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, இந்த ஆறு காரியங்களையும், அதாவது வயல் என்பது வயல்ல விளைய செய்கிற பொருட்களையும், அதாவது அத்தி மரம், ஒலிவ எண்ணெய், திராட்சை பழங்கள், ஆடு மாடுகள், அக்கம் பக்கத்தில் இருக்கிற தேசங்களுக்கு என்ன பண்ணா ஏற்றுமதி செய்கிற அளவுக்கு கர்த்தர் இவங்களை என்ன பண்ண உயர்த்தி வைத்தார். ஆமேன். தேவ பிள்ளைகளே, உயர்த்தி வைத்தாரு. பதினாறாவது வயதில இவர் ராஜாவாக ஆனார். பதினாறாவது வயதிலேயே இவர் உசியா கர்த்தரை தேட ஆரம்பித்தார். ஆனா தேவ பிள்ளைகளே, உசியாவை குறித்து வே இன்னும் ஒரு காரியங்களை சொல்லும்படியாய் அடியேன் விரும்புகிறேன். உசியா தகப்பனார் பெயர் வந்து அமட்சியா. இது ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் முதலாம் வசனமும், தாய் பெயர் எக்கோலியால். இது ரெண்டு நாளாகமம் இருபத்தாறு மூன்றாம் வசனத்திலையும் தேவ பிள்ளைகளே, இவர் ஐம்பத்தி ரெண்டு வருஷம் ஆட்சி செய்தார் என்பதற்கு ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசித்து பார்ப்பனா சொல்லப்பட்டிருக்கிறது. இதே ரெண்டு நாளாகமம் இருபத்தாறு நான்குல கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானது செய்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, ஆனாலும் தான் தகப்பன் செய்தாரு, தான் தகப்பன் செய்தது போல முழு இருதயத்தோடு யாரு செய்யலன்னு சொல்லப்பட்டிருக்குன்னா ரெண்டு நாளாகமம் இருபத்தைந்து ரெண்டுல இந்த உசியா ராஜா நம்மனா உசியாவின் நாட்கள் இருந்த ஆசீர்வாதங்கள் தேவ பிள்ளைகளே, இவர் தேவனை தேட மனதாய் இருந்த நாட்களிலே கர்த்தரின் காரியங்களில் இவர் முழு மனதானவனா ஒத்து உழைத்தவராக நம்மன காணப்பட்டார். ஆகவே ஐந்தாம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போம்னா, எல்லா தேசத்தாரும் இவருக்கு காணிக்கைகள் என்னவனா கொண்டு வந்து செய்கிறத நம்ம கொடுக்கறத நம்ம பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, கர்த்தரின் காரியத்துல மனது ஒத்து போக பிசாசு விடவே மாட்டாங்க. நீங்க ஜெபம் பண்ணுங்கன்னு நினைப்பீங்க, பிசாசு சிந்தையை மாத்துவான். வேதத்தை படிக்கணும்னு நினைப்பீங்க, அது மேல கவனத்தை செலுத்த பிசாசு விட மாட்டான். ஊழியத்துக்கு அர்ப்பணிப்பீங்கன்னு நினைப்பீங்க, ஆனா உலக சிற்றின்பங்கள் பாவங்கள் அதுல கொஞ்ச நாள் இருக்கலாம்னு சொல்லி பிசாசு சிந்தையை என்ன பண்ண மாத்துக்கணும்னா இருப்பான். கர்த்தரின் காரியத்துல மனம் ஒத்து போகாத மாதிரி பிசாசு என்ன பண்ண போராடிக்கினே இருப்பான். ஆனா உசியா அப்படி இல்லை, தேவனை தேட மனதாய் இருந்தார் என்று சொல்லி இந்த இடத்துல வாசிக்கிறோம்.
ரெண்டாவது தேவ பிள்ளைகளே, இதனால இவர் செய்கிற எல்லா காரியத்தையும் கர்த்தர் வாய்க்க செய்தார். ரெண்டு நாளாகவும் இருபத்தாறு ஆறுல தோல்வி இல்லை இவருடைய ஆட்சி காலத்துல. ஆகவே பட்டணங்களை நம்ம கட்ட ஆரம்பித்தார். இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல கர்த்தர் துணை நின்றதுனால சத்துருக்களை நம்மன ஜெயிப்பதற்கு கர்த்தர் அவனை இவருக்கு உதவியாய் காணப்பட்டார். தேவ பிள்ளைகளே, குடும்ப வாழ்க்கையிலும் சரி ஊழியத்திலும் கர்த்தர் நமக்கு துணை நிற்கணுங்க. மனுஷ துணையை தேடவே கூடாது. மனுஷ துணையை தேடின எசேக்கியாவுடைய ராஜாக்குடைய நாட்களை தான் ஏசாயா சொல்றாரு, நீ எகிப்தை சாராத, அது நாணல். ஒரு மனுஷன் சாரும்போது எப்படி அந்த நாணல் செடியானது புல்லானது விலகி போகிறதோ அது போல மனுஷன் எகிப்து விலகி போயிடும் என்று கத் ஏசாயா தீர்க்கதரிசி எசேக்கியாவுக்கு நம்ம சொல்லுகிறார். ஆக தேவ பிள்ளைகளை, கர்த்தரை நம் துணையாய் எல்லா காரியத்துக்கும் கொண்டிருக்கும் போது ஆண்டவர் சத்துருக்களை ஜெயிக்க நமக்கு பலன் தருவார். இதனால இருபத்தி ஆறாம் அதிகாரம் ரெண்டு நாளாகவும் எட்டாம் வசனத்துல காணிக்கையை கொண்டு வந்து இவரை தேடி தேடி வந்து நம்ம காணிக்கை பொண்ணும் பொருளையும் கொண்டு வந்து நம்ம கொடுத்தாங்க. அதே இருபத்தாறாம் அதிகாரம் இருப எட்டாம் வசனத்துல இவர் கீர்த்தி எகிப்து தேசம் வரைக்கும் எட்டினது என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, கர்த்தரை நீங்க தேட மனதாய் இருப்பீர்களானா உங்களை அடிமைப்படுத்த, உங்களை சிறுமைப்படுத்த, உங்களை உதாசீனப்படுத்தின அவருடைய கண்கள், அவர்கள் கண்களும் காணும், அவர்கள் காதுகளும் கேட்கிற அளவுக்கு கர்த்தர் அவனை உங்களை உயர்த்தி வைப்பார். ஆகவேதான் இருபத்தி ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல இவருடைய கீர்த்தி எகிப்து தேசம் வரைக்கும் நம்ம எட்டினது. எகிப்துல யூத ஜ இஸ்ரவேல் ஜனங்க நானூறு வருஷம் அடிமைகளாக காணப்பட்டாங்க. அவங்க கண்களினால பார்க்கறாங்க, காதுகளினால கேட்கிறாங்க. உசியா ராஜாவுடைய நாட்கள்ல பட்டணங்கள் கட்டப்படுகிறது, அவருடைய காரியங்களை கர்த்தர் வாய்க்கை செய்கிறார் என்று சொல்லி. ஆக கர்த்தரை தேட நாம் மனதாய் இருப்போம்னா நம்ம பகைக்கிறவர்களுக்கு முன்பதாக அவங்களுடைய காதுகள் கேட்கிறது போல கர்த்தர் நம்மனா நம்மளை உயர்த்தி வைப்பாருங்க. இதெல்லாம் நடந்த நல்லா தாங்க நடந்து வந்து. ஆனா தேவ பிள்ளைகளே, உசியா ராஜா பெருமை கொண்டது நிமித்தமாக நடந்த காரியம் என்னன்னா, நம்ம நினைக்கிறது நம்ம செய்கிறது எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி பாருங்க, தேவாலயத்துல தூபகலசத்தை கொண்டுக்கணும் அப்படின்னா எடுத்துக்கொண்டு தேவாலயத்துக்கு போகிறார். எண்பது ஆசாரியர்கள் தடுக்கிறாங்க. உசியா கோபப்பட்டு அவர்களை எதிர்த்து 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 கொண்டே இருக்கும்போது உடனே நெற்றியில என்ன உண்டாகுன்னா குஷ்டரோகம் உண்டாகுதுங்க. தேவ பிள்ளைகளே, இதை குறித்து ரெண்டு நாளாகவும் இருபத்தாறு பதினாறுலேருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா சொல்லப்பட்டு இருக்குது. உசியாவின் நெற்றியில குஷ்டரோகம் பிடித்தவன் என்று கண்டு, குஷ்டரோகம் வந்துடுச்சுங்க பாருங்க. இப்போ ஆலயத்துக்குள்ளும் போக முடியல, ராஜபாரம் பண்ணவும் போக முடியல, அரண்மனைக்கு வீட்டுக்கும் போக முடியாதபடி தேசத்துல இராதபடி அவர் புறம்பே தள்ளப்படுகிறதே இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உசியா கர்த்தரை தேட மனதாய் இருக்கும்போது கர்த்தர் உயர்த்தினாரு. எல்லாம் வருதுன்னு சொல்லி பெருமை கொண்ட நிமித்தமா கடைசியா குஷ்டரோகியா காணப்பட்டு பாருங்க, ஆசாரியும் சொந்த குடும்பத்தால எல்லாராலும் என்ன பண்ண ஒதுக்கப்பட்டு பாளையத்துக்கு புறம்ப நம்ம தள்ளப்படுகிறத பார்க்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் எந்த அளவுக்கு நம்மளை உயர்த்துகிறாரோ அந்த அளவுக்கு நம்ம தரமட்டமாய் தாழ்த்தணுங்க. நம்முடைய ஆண்டவரை பார்ப்போம். மத்தேயு சுவிசேஷ புத்தகம் பதினொன்று இருபத்தாறுல அவர் சாந்தமும் மன தாழ்மை உள்ளவராய் இருந்தார் என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோங்க. அவர் பிலிப்பியருக்கு நிருபத்துல வாசிக்கிறோம், சிலுவையின் மரண பரியந்தம் தன்னை அவனை தாழ்த்தினார். ஆகவேதான் அவர் உயர்த்தப்பட்டு குமாரன் வலது பிதாவின் வலது பக்கத்துல இயேசு கிறிஸ்து உட்காருகிற சிலாக்கியத்தை நம்மளை பெற்றார். ஆகவே நம்மளை தாழ்த்துவோம், கர்த்தர் நம்ம உயர்த்துவார். ஜெபிப்போம். கிருபையின் தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். தொடர்ந்து உமது பிரசன்ன தயவு எங்களோடு இருக்கட்டையா, வழிநடத்துங்க. நாங்கள் அன்று எங்கள் உயிருள்ள நாட்களெல்லாம் தாழ்மையாக நடந்து உமது நாமத்திற்கு மகிமையாய் காணப்பட உதவி செய்யுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். பிரைஸ்.